உங்களுக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
எங்களுக்கெல்லாம் தெரியாது.
கிறிஸ்மஸ்னா என்னன்னே தெரியாதா?
இல்ல, இவரு கிருஷ்ணசாமின்றாரு.
கிருஷ்ணசாமி கிடையாதுங்க.
ஆ.
என்ன அது கிறிஸ்மஸ்னா என்னது?
எனக்கு புரிய மாட்டேங்குது சார்.
கிறிஸ்மஸ்னா என்னன்னு புரியலையா உங்களுக்கு?
ஆ, புரியல.
சரி சரி. நான் உங்களுக்கு என்ன வயசாச்சு? 20யா? 20 இயர்ஸ் ஆச்சு. உனக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியாது இன்னும். ஓகே, கேள்வி கேக்குட்டா? கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா? கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா? இது மைக்கு, மைக்கு, பயப்படாதீங்க.
எங்களுக்கு அர்த்தம் ஆகாது.
தெரியாது. உங்களுக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
உங்களுக்கு என்ன
என்னன்னு தெரியுமா? ஆ?
தெரியாது.
தெரியாது. கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
கிறிஸ்து சாமியா?
கிறிஸ்மஸ்.
சாமி. கிறிஸ்து சாமியா?
கிருஷ்ணசாமி இல்ல, Christmas.
Christmas.
கிறிஸ்துமஸ்னா தெரியாதுங்க.
தெரியாதுங்களா உங்களுக்கு?
சொன்னா சொல்ல தெரியும்.
வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பட் ஆனால் கிறிஸ்மஸ்ன்றது எங்களுக்கு சில விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். கிறிஸ்மஸ் யாரும் நாங்கள் பெருசாக யாரும் கொண்டாடுறது கிடையாது. ஆனால் உங்கள் விஷயமா கிறிஸ்மஸ் வருதுன்றதை நாங்கள் பிஃபோராக தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு இத்தனை மேட்சை நடத்தி கொடுத்து எங்களுக்கு ப்ரைஸையும் வழங்குறதுக்கும் அனைவருக்கும் நன்றி.
Eden TV Bible review சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள், போதகர்கள், இவாஞ்சலிஸ்ட் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ப்ரோக்ராம் Christmas program ஒரு சிறப்பான ப்ரோக்ராமாக இருக்க போகுதுங்கள எந்த சந்தேகம் கிடையாது. ஸோ இந்த கிறிஸ்மஸ் நாள் அன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு ப்ரோக்ராம் எடுக்கணும்னு சொல்லி நான் ஒரு 3 மந்த்தாகவே நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நமக்கான ஒரு பெஸ்ட் வே என்னென்னா காஸ்பல் அறிவிக்கிறது தான். ஸோ பல இடங்களில் தமிழ்நாட்டில் இன்னும் காஸ்பல் அறிவிக்கப்படாமே இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளிலே வட இந்தியாக்கள் நிறைய அறிவிக்கப்படாமல் இருக்குது. பட் நம்ம தமிழ்நாட்டிலே பல இடங்களில் அறிவிக்கப்படாமல் இருக்கிறத காஸ்பல் சர்வே நிகழ்ச்சி மூலமாக நம்ம ஒவ்வொன்றா கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ பார்க்குற ரெகுலராக அந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி நம்ம யோசிக்கும் போது இந்த கிறிஸ்துவை அறியாத மக்களோடு நம்ம அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணால் எப்படி இருக்கும் சொல்லி நம்ம யோசித்தோம். ஸோ அப்படி யோசிக்கும் போது நமக்கு ஃபஸ்ட்டு திங்கிங் வந்தது தான் இந்த ஜவ்வாது மலை. ஸோ இந்த ஜவ்வாது மலையை பற்றி சொல்லும்போது ஜவ்வாது மலை கிட்டத்தட்ட 427 கிராமங்கள் கொண்டது. 80லேருந்து 100 கிராமத்துக்கு தான் சுவிசேஷமே அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது சுவிசேஷம்னா பெரிய லெவலில் இல்லை, ஒரு நார்மல் லெவலில் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் அங்கே உள்ள பல கிராமங்கள் 300க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கப்படல. ஸோ அப்போ அந்த மக்களோட போய் நம்ம வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசித்தோம். ஸோ அப்படி யோசித்து நம்ம பிளான் பண்ணும்போது நம்மளோட கை கொடுத்தது தான் வந்து corporate for Christ brother Stephen அவர்களுடைய அந்த குரூப் வந்து நம்மளோட கை கொடுத்தாங்க. ஸோ அவர் பிரதர் மேரியோ இவங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணும்போது ஓகே இந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாகவே நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம கண்டிப்பாக அவங்க மக்களோட போய் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணோம். ஸோ ஓகே இதை பிளான் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படிங்கும்போது எந்த ஊரை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஸோ ஜவ்வாது மலை நிறைய கிராமங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு கிராமத்துக்கு மட்டும் போகலாம் அப்படிங்கும்போது மேலூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தான் நாங்கள் சூஸ் பண்ணோம்.
சூஸ் பண்ணி சரி அங்கே உள்ள குழந்தைகளுக்கு முதல்ல வந்து நம்ம கேம்ஸ் மாதிரி நடத்தி கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணோம். ஸோ அடுத்து அங்கே உள்ள இளைஞர்களுக்கும் நம்ம ஏதாவது ஒரு கேம் மாதிரி பண்ணி கிஃப்ட் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம காஸ்பல் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணோம். ஸோ இது ஒரு 3 மந்த் ஒரு பிளான் தான். அதுக்கப்புறம் இந்த இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது நம்ம அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து கிட்டத்தட்ட முடிகிறதுக்கே நைட்டு ஒரு 11 மணி ஆகிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராமை தான் நீங்கள் இப்போது நான் உங்களுக்கு ஷார்ட்டாக நான் ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்களே பாருங்கள். நாங்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த கிராமம், ஸோ கிறிஸ்துவே அறியாத கிராமம். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வளர்ந்த ஒரு ஆள் தான். பட் எங்கள் கிராமம்லாம் வந்து ஒரு கிறிஸ்துவ அறியாத கிராமம்னு சொல்ல முடியும். எங்கள் கிராமத்திலே நிறைய சபைகள்லாம் இருந்தது. பட் ஆனால் அதை விட ரொம்ப சுவிசேஷமே அறிவிக்கப்படாத கிராமங்கள், சபையில் கிராமம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த கிராமங்களை போய் பார்க்கும்போது எப்படி மக்கள் இதை வந்து ஏற்றுப்பாங்க, எப்படி நம்ம சுவிசேஷம் சொன்னால் என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் நாங்கள் பல கேள்விகள் இருந்தது. பட் இருந்தாலும் அவங்களோட போய் நாங்கள் அவங்கள கூட போய் நாங்கள் ஜாயின் பண்ணி இந்த கிறிஸ்மஸ் பண்டிகை கொண்டாடும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. அந்த அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எங்களுடைய பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, இந்த இளைஞர்களை எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம், அந்த மேலூர் இளைஞர்களை வந்து எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கும்போது, ஸோ அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய விளையாட்டு மூலமாக நம்ம காஸ்பல் கொண்டு போகலாம் சொல்லி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணோம்னா கிரிக்கெட்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் வந்து பட்டி தொட்டிலேருந்து எல்லா ஊர்லேயும் இருக்கிறது கிரிக்கெட் தான். ஸோ அந்த ஊர்லேயும் கிரிக்கெட் இருந்தது. ஸோ அந்த கிரிக்கெட் டீமை ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம ஜெர்சி எடுத்து கொடுத்தோம், அப்புறம் பேண்ட்டு நம்ம எடுத்து கொடுத்தோம். ஸோ எடுத்து கொடுத்துட்டு ஒரு மேட்சும் கண்டக்ட் பண்ணோம். எப்படின்னா அவங்க பக்கத்து கிராமத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட மேட்ச் கண்டக்ட் பண்ணி ஒரு 3 மேட்ச்சு இவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லி அந்த மதிப்பை இது பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணி பண்ணோம். ஸோ இந்த ப்ரைஸ் கொடுத்தது, இந்த ஜெர்சி இது பண்ணல ப்ரெசென்ட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார்பெட் ஃபார் கிரைஸ்ட் our Stephen team தான் வந்து இது ப்ரெசென்ட் பண்ணாங்க. பட் இந்த கிரிக்கெட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் காலைல ஆரம்பித்தது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ முடிச்சதுக்கப்புறம் ஸோ அவங்களோட கொஞ்சம் கிறிஸ்மஸ் பற்றியான இன்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காஸ்பலும் சொன்னோம். ஸோ அந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள், அவங்களுக்கே தெரியும்.
இப்போ நம்ம இந்த மேட்ச் விளையாடுறதை பார்த்துருப்போம், கிரிக்கெட் மேட்ச். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிவாசல் டீம் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த டீம் தான் நம்ம தலைமையேற்றிருந்தோம். ஆனால் நம்ம எதிர் விளாடல, அவங்களே விளையாண்டு வின் பண்ணிட்டாங்க. ஓகே, ஆக்சுவலாக இந்த கிறிஸ்மஸ் வந்து நாங்கள் உங்களோட விளையாடுறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இந்த கிறிஸ்மஸ் நாளில் இந்த கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறதை பற்றி யாராவது சொல்லுங்கள் உங்கள் கருத்து.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். பட் ஆனால் கிறிஸ்மஸ்ன்றது எங்களுக்கு சில விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம்.
ஓகே
கிறிஸ்மஸ் யாரும் நாங்கள் பெருசாக யாரும் கொண்டாடுறது கிடையாது. ஆனால் உங்கள் விஷயமா கிறிஸ்மஸ் வருதுன்றதை நாங்கள் பிஃபோராக தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு இத்தனை மேட்சை நடத்தி கொடுத்து எங்களுக்கு ப்ரைஸையும் வழங்குறதுக்கும் அனைவருக்கும் நன்றி. ஆனால் எங்கள் பசங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட் இருந்துச்சு, நாங்கள் வின் பண்ணோம். பட் ஆனால் உங்களுடைய கிறிஸ்மஸ்
ஓகே ஓகே, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த கிறிஸ்மஸில் இந்த கிரிக்கெட் விளையாடுறது எவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட்டு?
ஹாப்பி சார், இது மூலிமா நாங்கள் விளையாடுறது ரொம்ப ஹாப்பி சார்.
ம்
இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி எதுவும் விளையாட கிடையாது, மேட்ச் நாங்கள் எதுவும் விளையாட கிடையாதுங்க சார்.
ம் ஓ, அந்த மாதிரி மேட்ச் பண்ணதில்லை. ஓகே ஓகே, உங்களுக்கு கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரியுமா?
கிறிஸ்மஸ்னால் என்ன தெரியும் சார், பட் ஆனால் நாங்கள் பெருசாக அது எதுவும் இது பண்ணிக்கல. ஆனால் கிறிஸ்மஸில் அந்த ஒரு விளையாட்டை நாங்கள் விளையாடுறது ரொம்ப ஹாப்பி சார்.
ஓ, சரி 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 சரி.
நாங்கள் அல்ல கிறிஸ்மஸ் தான் அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டாடினது கிடையாது.
ஓகே ஓகே
ஆனால் நான் சொல்கிறது டிசம்பர் மாதம் வந்தாவே கிறிஸ்மஸ்ன்றது எங்களுக்கு தெரியும். நான் நியூஸில் அந்த மாதிரி என்ன சொல்கிறது, நாங்கள் ஆனால் பெருசாக செலப்ரேஷன் பண்ணதில்லை.
சரி சரி சரி.
வெளியில் வேலைக்கு போகிறோம்ல, அங்கே பார்த்துருக்கோம் கிறிஸ்மஸ் எந்த அளவுக்கு செலப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத நாங்கள் பார்த்துருக்கோம்.
சரி, பார்த்துருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே.
வெளில தெரியுது.
சரி சரி
கிறிஸ்மஸ் நல்லா ஹாப்பியான முறையில் நாங்கள் மேட்ச் நடத்தி கொடுத்தது நல்லா நன்றாக இருந்தது.
சரி சரி சரி
மேக்ஸிமம் நாங்கள் கிறிஸ்மஸ்ஸு கொண்டாடுவோம். டவுனில் இருக்கும்போது டவுன் கூட பசங்க கூட சேர்ந்து தான் கொண்டாடுவோம். அது கிறிஸ்மஸ்ன்னு தனியாக உள்ளூரில் கொண்டாடுறதில்ல, நாங்கள் மட்டும் கொண்டாடுவோம்.
சரி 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 சரி.
அப்படின்னா ஜாலியாக உட்காந்துட்டு ஏதோ வேறு மாதிரி இருப்போம், அப்படி தான் இருப்போம்.
ஓ, அந்த லீவு நாள். சரி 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 சரி
லீவு நாள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நியூ இயருக்கு, கிறிஸ்மஸுக்கு.
சரி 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 சரி
மற்றபடி நான் கிறிஸ்மஸ் எதுவும் வெளியில் கொண்டாடுறதில்ல.
சரி சரி.
ஆனால் கிறிஸ்மஸோட நாங்கள் படித்த பசங்க கிட்ட, ஃப்ரெண்டுங்க கிட்ட கிறிஸ்மஸ் அப்படின்னு கொண்டாடி இருக்கோம், ஜாலியாக இருந்திருக்கோம்.
ஓகே.
கிறிஸ்மஸ்னா ஒன்றுமே கிடையாது. அது ஒரு நபரை குறித்து தான் அது இது பண்ணுறாங்க. அவர் வந்து யாருமே இல்லை, இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லணும்னா எல்லாரும் வந்து உடனே டக்குன்னே என்ன நம்ம மைண்ட் வரும்னா மதம், அவர் ஒரு மதம், அவர் ஒரு மதத்தை மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல, ஒரு மதத்தை பிரசாதப்படுத்த வரல. ஆக்சுவலாக வந்து அவர் யாருன்னா தேவகுமாரன், அதாவது கடவுள் மனுஷனாக மாறி இந்த பூமிக்கு வந்து மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து தன்னுடைய உயிரை கொடுத்து ஏன் அதெல்லாம் பண்ணார் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூமியில நன்மை தீமைன்னு ரெண்டு விஷயம் நம்மளால பகுத்தறிய முடியும், கரெக்டுங்களா? நான் இன்னைக்கு வந்து 3 இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய கம்பெனியில். எந்த இன்டர்வியூவும் நான் பாஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் இயேசுவை நம்பி நம்பி ஜெபிச்சு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இயேசுவை நம்பி நம்பி அற்புதமாக எனக்கு வந்து பாருங்க இது கிடச்சிரும், சீட்டு கிடச்சிரும். எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கை. இப்போது நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், நான் நன்மை செய்கிறோன்னா இப்போ நான் பெற்ற நன்மையை எல்லாருமே பெற்றுக்கொள்ளணும். இது வந்து ஒன் ஆன் ஒன்னுங்க. இப்போ உங்களுக்கு தலைவலி வந்துச்சுன்னா நீங்கள் தான் கஷ்டப்படணும், யாருமே கூட வர மாட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் நான் சொல்கிறது ஒன் ஆன் ஒன். ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவை பற்றி சொல்கிறேன்னா நான் இயேசு கிறிஸ்துவ மதத்தை பற்றி சொல்லலை. நீங்கள் பர்சனலாக அவரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால் நீங்கள் பார்க்க முடியுன்றதான் நாங்கள் சொல்ல வரோம், சரிங்களா? இயேசுவே, இந்த நாளிலிருந்து எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பாவங்கள் நீங்க எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவே, இந்த நாளிலிருந்து எங்க வாழ்க்கையில நன்மைகளை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸோ இந்த கிரிக்கெட் மேட்ச் முடிச்சுட்டு அவங்களுக்கு காஸ்பல் சொல்லப்பட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டேக் ஒரு 1 or 2 hours take break எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இளைஞர்களே நமக்கு வந்து சாப்பாடு ப்ளஸ் வந்து நாட்டுக்கோழி கொடுத்தாங்க. மறக்க முடியாது. எப்பயுமே கிராமத்து மக்களுக்கு வந்து அன்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அவங்களே மாடியிலே ஒரு 1 or 2 hours வந்து நாங்கள் அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ இந்த ஈவினிங் தான் முக்கியமான ஒரு ப்ரோக்ராம். குழந்தைகள் மத்தியில் வந்து நம்ம ஒரு கேம் மாதிரி கண்டக்ட் பண்ணி ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு. பட் நம்ம பிளான் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 4, 4:30. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி லீவ் இல்லை ஸ்கூலு அப்படிங்கிறதுனால சாட்டர்டே அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 o'clock மேலே தான் கண்டக்ட் பண்ண முடியும்னு ஆயிடுச்சு. ஸோ ஆகும்போது நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம், ஒருவேளை கிராமத்து மக்கள் வந்து பார்த்து ஸோ ஒருவேளை நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது சில பேர் எதிர்ப்பாங்களோ அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம சில வீடியோஸ்லாம் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ எனக்கு அந்த தாட் ஓடிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஓகே நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த ஜவாத் மலையில் அங்கே ஊழியம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பிரதர் ரூபன் ஒருத்தர் இருக்கார். அவர் மூலமாக தான் நம்ம இதை கோஆர்டினேட் பண்ணோம். பட் ஓகே, அவர் ஒரு ஹோப் கொடுத்ததுனால சரி பண்ணுவோம்னு சொல்லி பிளான் பண்ணோம். பட் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல மெயின் அவங்க ஊர் மெயின் சென்டரில் தான் அந்த கேம் நடத்தினோம். எல்லா கிராம மக்கள் அங்கே உள்ள கிராம மக்கள் எல்லாமே வந்துட்டாங்க. வந்துட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட். ஸோ அதாவது நாங்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராமத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு வெள்ளந்தியான ஒரு மனசு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். ஏன்னா சில கிராம ஊழியங்களை போய் மினிஸ்ட்ரி பண்ணுறவங்கள்ட்ட நான் கேட்பேன். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சொல்லுவாங்க, நீங்கள் உள்ளே வந்து பாருங்கள் தெரியும் மக்கள் எந்த அளவுக்கு அன்பாக இருக்காங்க அப்படின்னா பார்க்கும்போது ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அவங்க அதை என்ஜாய் பண்ண விதம், அந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை நாங்கள் பண்ண ஸ்போர்ட்ஸு இதெல்லாம். ஸோ ஆக்சுவலி நம்ம ஆரம்பிக்கும் போதே அவங்கள்ட்ட கிறிஸ்மஸ் பற்றிலாம் கேள்வி கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன ஆன்சர்லாம் எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. கிறிஸ்மஸ்னால் என்னன்னே தெரியாது அப்படின்னாங்க.
அப்புறம் அவங்களுக்கு நம்ம ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தோம். அப்புறம் அந்த கேம் ரன் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ கிளிப்பு நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபைனல் நம்ம காஸ்பல் சொன்னோம். பட் அங்கே நிறைய லைட் குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இல்லை. அந்த ஊர் வந்து ரொம்ப ஒரு அவுட்டரான ஒரு ஏரியா. ஒரு அந்த ஊரை பற்றி என்ன சொல்கிறது, அங்கே உள்ள பிள்ளைகளே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்கூலுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து தான் போகிறாங்க. அப் அண்ட் டவுன் 10 கிலோமீட்டர் போயிட்டு தான் வரணும் ஸ்கூலுக்கு போனால். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிராமம். ஸோ அங்கே லைட் ஃபெசிலிட்டி அந்தளவுக்கு கிடைக்கல. ஓகே, இருக்கிற ஃபெசிலிட்டி வச்சு நாங்கள் பண்ணோம். ஸோ ஈவினிங் டைம் கிட்டத்தட்ட 6 மணிக்கு ஆரம்பிச்சு அது முடியவே 10 மணி ஆச்சு. எல்லா மக்களும் அங்கே இருந்தாங்க. அங்கே என்ன நடந்துச்சு, என்ன மாதிரி மக்கள் என்ஜாய் பண்ணாங்க, எப்படி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணாங்கிறத நீங்களே அந்த வீடியோ.
உங்களுக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
எங்களுக்கெல்லாம் தெரியாது.
கிறிஸ்மஸ்னா என்னன்னே தெரியாதா? ஆ, உங்களுக்கு தெரியுமா கிறிஸ்மஸ்னா என்னன்னு? தாத்தா உங்களுக்கு தெரியுமா? இங்க வந்து உட்காருங்க, வாங்க பக்கத்துல வாங்க. கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
அங்கே சொல்லி கொடுத்துக்குறோங்க டியூஷனில். அங்கே சொல்லி கொடுத்தோன்னா ஒரு ரெண்டு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா கிறிஸ்மஸ்னா என்னன்னு?
பிரசாத் பேசுகிறோம்.
கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும் சாமியை பற்றி, கிருஷ்ண சாமியை பற்றி.
கிருஷ்ணன். சரி சொல்லுங்க.
மெட்ராஸில் வந்து அந்த சாமிக்கோசரம் எவ்வளோ வேணுங்கிறாங்க.
ஆ,
சரிதானா? இப்போ நீங்கள் எதுக்காரங்க?
கிறிஸ்மஸ் சாமியா?
கிருஷ்ண சாமியை பற்றி.
கிறிஸ்மஸ் சாமி பேர் என்ன?
ஆ
இல்ல, இவரு கிருஷ்ணசாமின்றாரு.
கிருஷ்ணசாமி கிடையாதுங்க.
கிறிஸ்மஸ் தெரியுமா? கிறிஸ்மஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
என்ன அது கிறிஸ்மஸ்னா என்னது?
எனக்கு புரிய மாட்டேங்குது சார்.
கிறிஸ்மஸ்னா என்னன்னு புரியலையா உங்களுக்கு?
ஆ புரியல.
சரி சரி, நான் உங்களுக்கு சொல்றேன். நானு உனக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
நிஜமா தெரியாது.
தெரியாதா? உங்களுக்கு என்ன வயசாச்சு?
எனக்கு 20.
20யா? 20 இயர்ஸ் ஆச்சு, உனக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியாது இன்னும். ஓகே பாருங்க, கிறிஸ்மஸ்னா இவங்களுக்கு வந்து என்னன்னே தெரியல ஆக்சுவலா. அது one of the world festival, known festival. But வந்து இந்த மேலூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது ஹில்ஸில் இவங்களுக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னே தெரில. கிறிஸ்மஸ்ன்றது அதான் நான் சொன்னேன், கடவுள் மனுஷனா மாறி இந்த பூமிக்கு வந்த நாள், அவர் பிறந்த நாள், அதுதான் கிறிஸ்மஸாக நம்ம கொண்டாடுறோம். சரிங்களா? பாருங்க, இதை உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நாங்கள் கொடுக்குறோம். இந்தாங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ்,
ஏசுராமன்றது அது ஒரு
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஏசுராமன்.
இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க. கேள்வி கேட்கிட்டா கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா? கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா? இது மைக்கு, மைக்கு, பயப்படாதீங்க.
எங்களுக்கு அர்த்தம் ஆகாது.
தெரியாது. உங்களுக்கு கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
உங்களுக்கு என்ன வயசாச்சு?
எங்களுக்கு 60 வயசு ஆயிட்டுது.
60. உங்களுக்கு?
எனக்கு 60 தான் இப்போ.
36ஆ?
சரி சரி சரி. இப்ப கிறிஸ்மஸ்னா உங்களுக்கு என்னன்னே தெரிலல. சரி, அதை சொல்றோம், அதை சொல்றதுதான் நாங்க வந்திருக்கிறோம். சரியா? நீங்க கடவுள் என்ன பண்றாரு? மனுஷனா மாதிரி பூமிக்கு வராரு. அவருக்கு பேர் யாருன்னா இயேசு. யாரு? இயேசு. அந்த அதுக்கு பேர் என்னது? இயேசு.
ஆமா.
கிராமத்துல நிறைய நல்ல காரியங்களை செய்ய போறோம். என்ன பண்ண போறோம்? ஆமா ஆமா, உங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. சரியா? ஆ சரி, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு இந்த பரிசை வந்து நாங்க கொடுக்குறோம்.
இன்னைக்கு கூட பிறந்தவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய தயங்குறாங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு ரொம்ப நெருங்கியவங்க உங்களுக்காக உயிர் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க. ஐயா போப்பா, நீ செஞ்ச நீயே பார்த்துக்கணும். ஆனால் இயேசு எல்லாத்தையும் விட்டு வந்து நமக்காக மரிச்சார்.
நல்லா இருக்கீங்களா?
புரியுதுங்களா?
கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா? ஆ?
தெரியாது.
தெரியாது. கிறிஸ்மஸ்னா என்னன்னு தெரியுமா?
கிறிஸ்து சாமிமா.
கிறிஸ்மஸ்
சாமி. கிறிஸ்து சாமிமா.
கிருஷ்ணசாமி இல்லை, Christmas.
Christmas
கிறிஸ்துமஸ்னா தெரியாதுங்க.
தெரியாதுங்களா உங்களுக்கு?
சொன்னா சொல்ல தெரியும். எனக்கு தெரியாது.
தெரியாது. ஐயா உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்மஸ்னா கிறிஸ்மஸ் ஒரு விழா கொண்டாடுறது சார்.
விழா கொண்டாடுறது. உங்களுக்கு?
விழா கொண்டாடு கிறிஸ்துமஸ் விழா.
விழா. உங்களுக்கு ஐயா?
விழா விழா.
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 உங்களுக்கு? விழா. விழா. சரிங்க. என்ன விழான்னு தெரியுமா? தெரியலையே.
எதுக்கு அந்த விழா?
ஆ?
சொன்னாதான் தெரியும்.
எதுக்கு அந்த விழான்னு தெரியாது உங்களுக்கு இல்ல?
தெரியாது.
ஏன்னா எப்ப அது நடத்தலை, அதனால
சரிங்க சரிங்க, நான் அதை சொல்லதான் வந்திருக்கோம்.
யாரும் சொல்ல.
ஆமா ஆமா, அது என்னன்னா வந்து கிறிஸ்துமஸ் அப்படின்றது வந்து கடவுள் மனுஷனா இந்த பூமிக்கு மாறின நாள், இந்த பூமிக்கு வந்து பிறந்த நாள். கஷ்டப்படுறவங்களுக்கு அங்கே உதவி செய்யறோம். இப்ப பாருங்க, எங்க கிராமத்துக்கு வந்திருக்கோம் நாங்க. சரிங்களா? எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம உங்ககிட்ட நாங்க எதையுமே எதிர்பார்க்கல. எங்களுக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். சரிங்களா? நீங்க எப்படி நல்லா இருக்க முடியும் அப்படின்னா, இந்த இயேசுன்ற ஒரு நபரை நீங்க உங்க இருதயத்துல நம்புனீங்கன்னா போதும். இது மதமோ இல்ல மத மாற்றம் எதுவுமே கிடையாதுங்க.
கொஞ்ச நாள் சரிங்களா, மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு உண்மையா நீங்க வாழ்றது பாத்தீங்கன்னா ஒரு 15,000 நாள் வாழ்வீங்க இந்த பூமியில. பாதி நாள் தூங்கிடுவீங்க, பாதி நாள் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 15,000 நாள் தான் கணக்குல இருக்கும். இதுல எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டம், எத்தனை வியாதி, எத்தனை குழப்பம், எத்தனை குடும்ப பிரச்சனை, எத்தனை கடன் பிரச்சனை, எத்தனை கண்ணீர். நிறைய பேர் அழுதுட்டு இருக்கீங்க வீட்டுல. நிறைய பேருக்கு எதிர்காலமே இல்லை, நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதே தெரியாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ குழப்பங்கள் மத்தியில நானும் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆக்சுவலா எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் படிக்கும் பொழுது, நான் கல்லூரி படிக்கும் பொழுது 3 நாளைக்கு ஒரு வேளை தான் எனக்கு சோறு கிடைக்கும். எங்க வீட்டுல ரொம்ப குடும்ப கஷ்டம். எங்க போனாலும் 10 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும் காலேஜுக்கு. 2 ட்ரெஸ்ஸு தான் இருக்கும் எனக்கு. ஸோ இப்படி இருக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்துமஸ் டைம்ல இயேசுவை பத்தி என்கிட்ட ஒருத்தர் சொன்னார். இந்த இயேசு யாருன்னா இந்த தீமை, மனுஷனுடைய தீமைகளை, பாவங்களை அவரை நம்புறவங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும்ன்றாரு. இது வேற எதுவுமே கிடையாது. அவரை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு நான் செவி கொடுக்கிறேன்றார். நீங்க எங்க வேணா இருக்கலாம், நல்லா கவனிங்க. நான் படிக்கும் பொழுது அதான் சொல்லுங்க, 3 நாளைக்கு ஒரு வேளை தான் சோறு, எனக்கு எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கை இருண்டு கிடந்துச்சு, கண்ணீர்ல கிடந்துச்சு. எங்க அம்மாலாம் பூ கட்டி ஒரு நாளைக்கு வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு ரேஷன் அரிசி வாங்கி கொஞ்சோண்டு பருப்பு சாதம் செய்வாங்க. அதுதான் எங்க வீடு, கூரை வீடு தான் சரிங்களா. 16 இடத்துல ஒழுவும், எங்க படுக்கிறேன்னே தெரியாது. மழை பெஞ்சதுன்னா ஒரு ஓரமா நானும் என் தங்கச்சி எங்க அப்பா அம்மாலாம் ஓரமா படுத்துட்டு இருப்போம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்தேன் நான். அப்போ இயேசுன்ற ஒரு நபரை நான் பத்தி கேள்விப்பட்டேன். அவர் யார், அவர் என்ன பண்ணார், அவர் என்ன பண்ணார்? பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய பரிசுத்த ரத்தத்தை உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தினார். மரித்தார், உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தார். நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். இப்ப இந்த இயேசு என்ன சொல்றாருன்னா,
இந்த Christmas செலிப்ரேஷனை அந்த கிராமத்து மக்களோட நாங்கள் ஈடன் டிவி செலிப்ரேட் பண்ணது நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையிலே வந்து ரொம்ப என்ஜாயபுளாக ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த ஷோவை நாங்கள் பண்ணது. ஸோ அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முதல் நாளே வந்து சிஎம்எஸ்க்கு போய் வாணியம்பாலா கூடிய சிஎம்எஸ் அந்த ஆஃப்னேஜுக்கு போய் அங்கே நம்ம அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கார்ப்பரேட் ஃபார் கிரைஸ்ட் மூலமாக வந்து அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கான இரவு விருந்தும் வந்து நம்ம கொடுத்தோம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து முழுமையாக நான் நன்றி சொல்ல விரும்புவது கார்ப்பரேட் ஃபார் கிரைஸ்ட் குரூப்புக்கு தான். ஸோ எங்களோட பார்ட்டிசிபேட் பண்ண brother Stephen, brother Mario, brother Christopher, brother Ruben, எங்களுடைய ஒளிப்பதிவாளர் முனீஷ் அவர்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஸோ இந்த இதை நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக்சுவலி எத்தனையோ இடங்களில் வந்து இன்னும் மக்களுக்கு காஸ்பல் அறிவிக்கப்படலை. பட் கர்த்தர் நமக்கு வந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக நினைக்கிறது சுவிசேஷம் அறிவிக்கிறத தான் நாம் நினைக்கிறோம். ஸோ நம்ம சேனல் மூலமாக விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் கொண்டு வரோம். இந்த மாதிரி கிராமங்களை வெளியே உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வரோம். ஸோ நீங்கள் உங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் கர்த்தரை அறியாத ஜனங்கள் மத்தியில் நீங்கள் இன்னும் காஸ்பலை கொண்டு போகணும். ஸோ அவங்களுக்கு நற்கிரியைகள் செய்யணும். ஸோ எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எங்களுக்கு ஏதாவது நன்மை நடக்காதான்னு சொல்லி எவ்வளோ மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, நிறைய கிராம மக்கள்லாம். ஸோ அவங்களுக்கு போய் நம்ம ஹெல்ப் பண்ணும்போது, அவங்களுக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையில் கொண்டு போகும்போது நிச்சயமாக அங்கே ஒரு பெரிய எழுப்புதல் ஏற்படுங்கிறதுல எந்த மாற்றும் கருத்தும் கிடையாது. ஸோ இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள், நேயர்கள், பாஸ்டர்கள், சுவிசேஷகர்கள், சகோதர சகோதரி அனைவரும் நான் கேட்டுக்கொள்கிறது என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய புறஜாதி மக்களுக்கு நன்மை செய்யுங்க. இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் அவங்களோட கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களால் உங்கள் நான் சொந்தக்காரங்க உங்கள் சர்ச்சு சபைக்கெல்லாம் போவீங்க, பட் ஏதாவது தெரியாத மக்களோட இந்த மாதிரியான நன்மைகளை செய்து ஏதாவது கிஃப்ட்டு ஷேர் பண்ணி ஸோ ஆண்டவர் பற்றியான இந்த கிறிஸ்மஸ் ஷேர் பண்ணிங்கன்னா அதுவே உண்மையான ஒரு கிறிஸ்மஸாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்க்கு வந்து இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் மீண்டும் Eden TV Bible review சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.